வணக்கம். JZ தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். பாதாள உலக தலைவரின் கொலை வழக்கில் சிக்கிய அரசியல்வாதி, விசாரணைகளில் அதிர்ச்சி தகவல். அனுரவின் 6 அமைச்சர்கள் தொடர்பில் விசாரணை ஆரம்பம். இறுக்கப்படும் ராஜபக்சர்கள், ஜோசிதவிற்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. விடுதலை புலிகளுடன் தொடர்புடைய இலங்கை பெண், NIA நீதிமன்றின் அதிரடி உத்தரவு. வடமாகாண கல்வி அமைச்சின் முன்பாக நடைபெற்ற போராட்டத்தில் பதற்றம். மாகாண சபை தேர்தல், யாழில் அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. நுவரெலியாவில் விபத்து, பிறந்த நாளில் பறிபோன இளைஞனின் உயிர். தொடர்வன விரிவான செய்திகள். எஸ்.எம். லொக்கா எனப்படும் பாதாள உலக தலைவரின் கொலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கும் முன்னாள் காவல்துறை உயரதிகாரி ஒருவருக்கும் தொடர்பிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உத்திக பிரேமரத்ன கார் மீதான துப்பாக்கி சூட்டில் கைது செய்யப்பட்டுள்ள பெட்டா என்ற நபர் வழங்கிய வாக்குமூலத்தில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பெட்டா என்ற குறித்த சந்தேக நபர் எஸ்.எம். லோக்கா உடனான தகராறை பயன்படுத்திக் கொண்டு அனுராதபுர உதவி காவல்துறை கண்காணிப்பாளர், பிரதி காவல்துறை பரிசோதகர் மற்றும் கஞ்சாவுடன் பிடிபட்டு தற்போது இடைநீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் காவல் சர்ஜன் ஒருவருடன் இணைந்து இந்த கொலையை திட்டமிட்டதாக தெரிவித்துள்ளார். குறித்த கொலை திட்டத்திற்காக ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சொந்தமானதாக கூறப்படும் ஒரு நிலத்திற்கு சென்று T56 ஆயுதமும் 4 தோட்டாக்களும் வழங்கப்பட்டு சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரியால் சந்தேக நபருக்கு பயிற்சி அளிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 5, 2020 அன்று சந்தேக நபரான பெட்டா சம்பந்தப்பட்ட காவல்துறை சர்ஜனுடன் சேர்ந்து எஸ்.எம். லொக்காவின் காரை மோட்டார் சைக்கிளில் துரத்தி சென்று சுட்டுக் கொன்றதாக அவர் வாக்குமூலத்தில் தெரிவித்துள்ளார். கொலைக்கு பிறகு அனுராதபுரத்தை சேர்ந்த தொழிலதிபர்கள் குழு ஒன்று சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கு ரூபாய் 130 மில்லியன் வழங்கியதாகவும் பெட்டா கூறியுள்ளார். அதன்படி சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு தொடர்புடைய சந்தேக நபர்களுக்கு எதிராக பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் விசாரணையை தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அரசாங்கத்தின் 6 அமைச்சர்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திடம் விசாரிக்க தீர்மானித்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்தார். அதன்படி தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தற்போதைய அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்கள் 6 பேரின் சொத்துக்கள் தொடர்பில் எதிர்வரும் சில தினங்களில் விசாரிக்க உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
அரசாங்க அமைச்சர்களின் சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்விடயத்தை தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் ஏனைய மக்கள் பிரதிநிதிகளின் சொத்து விவரங்கள் தொடர்பிலும் தகவல்கள் திரட்டி வருகிறோம். குறிப்பிட்ட 6 அமைச்சர்களின் சொத்து விவரங்கள் தொடர்பில் தீவிர சந்தேகங்கள் எழுந்துள்ளதால் இது தொடர்பில் விரைவில் உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திடம் விசாரிக்க தீர்மானித்தோம். குறித்த அமைச்சர்கள் தொழில் எதுவும் புரியாமல், வியாபாரத்தில் ஈடுபடாமல் முழுநேர அரசியலில் ஈடுபட்டு இவ்வளவு சொத்துக்களை ஈட்டியது எப்படி என்பது சந்தேகத்திற்குரிய விடயம். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திடம் இந்த தகவல்களை பெற்றுக்கொண்டதன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் சட்ட ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள நடவடிக்கை மேற்கொள்வோம் என தெரிவித்தார். தற்போது சிறையில் உள்ள இலங்கை வம்சாவளியை சேர்ந்த பெண்ணொருவரை விடுதலை புலிகள் இயக்கத்துடன் தொடர்புடையதென கூறப்படும் பணமோசடி குற்றச்சாட்டு குறித்து விசாரிக்க சென்னையில் உள்ள விசேட தேசிய புலனாய்வு முகவரக நீதிமன்றம் நடைமுறைப்படுத்தல் துறைக்கு அனுமதி அளித்துள்ளது. மேரி பிரான்சிஸ்கா லட்சுமணன் என்ற குறித்த பெண் தற்போது தமிழ்நாட்டின் புழல் பெண்கள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அவர் விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்பை கொண்டிருப்பதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் ஏற்கனவே தேசிய புலனாய்வு முகவரகத்தினால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விவகாரம் குறித்து முகவரகத்தினால் 2022ஆம் ஆண்டில் தாக்கல் செய்யப்பட்ட பணமோசடி வழக்குடன் தொடர்புடையதென தெரிவிக்கப்பட்டுள்ளது. மும்பையில் உள்ள வங்கிக் கணக்கொன்றிலிருந்து பணம் எடுப்பதற்கு போலி இந்திய அடையாள ஆவணங்களை பயன்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றனர். அத்துடன் இந்த நிதி விடுதலை புலிகள் மீளுருவாக்க செயற்பாடுகளுக்கானதாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சட்டவிரோத பண பரிமாற்றங்களில் ஈடுபட்டுள்ள நபர்கள் மற்றும் வலையமைப்புகளை அடையாளம் காண்பதற்கு குறித்த பெண்ணை விசாரிப்பது அவசியம் என்று நடைமுறைப்படுத்தல் துறை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டு 2 நாட்கள் சிறையில் அவரை விசாரிக்க அதிகாரிகளுக்கு அனுமதி அளித்துள்ளது. சிறை விசாரணையின் போது மடிக்கணினிகள், அச்சுப்பொறிகள் மற்றும் பிற இலத்திரனியல் சாதனங்களை பயன்படுத்தவும் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிரான வழக்கு தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. சுமார் 73 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியதாக கூறப்படும் யோசித மற்றும் அவரது பாட்டிக்கு எதிரான வழக்கை மீண்டும் அக்டோபர் மாதம் விசாரணைக்கு அழைக்க கொழும்பு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இன்று குறித்த வழக்கு அழைக்கப்பட்ட போது பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ள யோசித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டைசி ஃபாரஸ்ட் ஆகியோர் நீதிமன்றத்தில் முன்னிலையானார்கள். பின்னர் வழக்கை அக்டோபர் 15ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
Yoshitha Rajapaksa மற்றும் டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோர் சுமார் 73 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியதாக கூறி சட்டமா அதிபரால் பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண கல்வியில் இடம்பெறும் முறைகேடுகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளரை மாற்ற வேண்டும் என கோரியும் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சிவசேனை அமைப்பினரால் வடக்கு மாகாண கல்வி திணைக்களத்திற்கு முன்னால் இன்று குறித்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அங்கு குழப்பம் விளைவித்த சிலரால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் கிளிநொச்சி சென்ட் தெரேசா பாடசாலைக்கு நியமிக்கப்பட்ட அதிபர் உரிய தகுதி நிலைகளுடன் காணப்படாத நிலையில் வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டது. அதே சமயம் கிளிநொச்சியில் சில பாடசாலைகளுக்கு இன்னும் நிரந்தர அதிபர் நியமிக்கப்படாத நிலையில் சென்ட் தெரேசா பாடசாலைக்கு மட்டும் அதிபர் ஓய்வு பெற்று 2 நாட்களில் உரிய தரத்தை பூர்த்தி செய்யாத அதிபரை நியமித்தமை தொடர்பில் தமது கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். இவ்வாறான நிலையில் கிளிநொச்சியில் இருந்து கேப்ரக வாகனத்தில் வருகை தந்த குழு ஒன்று தெரேசா பாடசாலையின் அபிவிருத்தி சங்க பிரதிநிதிகள் என தங்களை அறிமுகப்படுத்தி சிவசேனை அமைப்பின் போராட்ட பந்தலுக்கு சென்று குழப்பம் விளைவித்தனர். இதனால் அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டதால் அருகில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்ட காவல்துறையினர் குழப்பம் விளைவித்த நபர்களை விரட்டியமை குறிப்பிடத்தக்கது. எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் 3 தேர்தல்களை நடத்தியுள்ளது. தற்போது நாட்டில் அபிவிருத்திகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றிற்கு தடை வராமல் அடுத்த ஆண்டு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு முயற்சி செய்வோம் என துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க யாழில் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் தொழில் திணைக்களத்தின் நடமாடும் சேவையில் கலந்து கொண்ட பின் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ள தொழில் அமைச்சின் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தொழில் திணைக்களத்தில் நடைபெறும் நடமாடும் சேவை நிகழ்வில் கலந்து கொண்டதோடு அலுவலகத்தையும் கண்காணித்தார். ராகலை நுவரெலியா பிரதான வீதியில் வேகமாக சென்ற லொரியொன்று மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளானதில் இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த வீதியின் ஹாவா எலிய காட்டு சந்தியில் நேற்றிரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனது வீட்டிலிருந்து நுவரெலியா நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த குறித்த இளைஞர் காட்டு சந்தியிலிருந்து நுவரெலியா நகருக்குள் நுழைந்த போது ராகலையிலிருந்து நுவரெலியா நோக்கி வேகமாக சென்ற லொரி மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்த மோட்டார் சைக்கிள் சாரதியான இளைஞர் நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இன்று காலை உயிரிழந்தார். குறித்த விபத்தில் உயிரிழந்தவர் நுவரெலியாவின் ஹாவாயிலிய பகுதியைச் சேர்ந்த மானித் அபூர்வா என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் லொரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் நுவரெலியா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்தில் உயிரிழந்த இளைஞனின் 21வது பிறந்த நாள் இன்றைய தினம் என விசாரணைகளில் தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.